இனிய மாலை வணக்கம். மகாத்மா காந்தியோட சத்திய சோதனைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து அவருடைய வாழ்வியலை வெளிப்படையாக சொல்லியிருப்பார். அதுபோலத்தான் இந்த சத்திய சோதனை விஜயகுமாருடைய புலிவருதி ஜீவகுமாருடைய வெளிப்படையான இதயத்தை சொல்கிறேன், கேட்டுங்க. வயது அறுபத்தி ஒன்று, சொந்த ஊர் வடார்காடு மாவட்டம் போலூர், தனிக்கவாடின்னு ஒரு கிராமம். பதினெட்டு வயசில் சினிமா மீது காதல் காரணமாக என்னுடைய அண்ணியோட வளையலை திருடி ஓடி வந்தேன் கோடம்பாக்கத்துக்கு. வந்த எனக்கு ஒரு சின்ன போராட்டத்தில் திடீர்னு ஒரு கல்யாணம் நடந்தது. குழந்தைகள் இல்லை. மனைவியோட இந்த சினிமா யுத்தத்தை தவிர வேறு உலகமே தெரியாமல் வாழ்ந்தேன். சைடில் வருமானம் இல்லாத நேரத்தில் போர்வெல் ஏஜெண்ட்டாக அம்பத்தூரில் ஜிவிகே போர்வெல்னு ஒன்று வச்சு ஒரு பதினஞ்சு வருஷம் பண்ணேன். நிறைய நட்டங்கள் சந்தித்தேன். எப்படியாவது சினிமாவில் சம்பாதிச்சிடணும், சாதிச்சிடணும், பெரிய சம்பாதிக்கிறத விட புகழடைஞ்சிடணுங்கிறதுக்காக போராடினேன். நரசிம்மான்னு ஒரு படம் கதை எழுதினேன். பொலி வருதுன்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணேன். இப்பொழுது அதுக்கு அடுத்தபடியாக ஒரு இருபது படம் நடிச்சிருப்பேன். விளம்பர படங்கள் நடித்தேன். இப்போ வயது அறுபத்தி ஒன்று, முதுமை தோற்றம், வேலை இல்லை, சும்மா இருக்கேன். அடுத்து இந்த சத்திய சோதனையில் நான் சொல்கிறது என்னென்னா, இது ஒரு ஒன் வே டிராஃபிக் சினிமா துறை. இங்கே நுழைஞ்சவன் பின்னாடி திரும்பி போகவே முடியாது. ஏன்னா அந்த காதல் வந்து பெரிய சாத்தானேவன், மோகினி பிசாசு. சிலந்தி வலையில் எப்படி ஒரு பூச்சி ஒன்று மாட்டிக்கிச்சுன்னா அந்த வலையிலேருந்து ஒன்று செத்து போகணும், இல்லைன்னா வெளில வர முடியாது. அது போலத்தான் ஒரு சிலந்தி வலை தான் இந்த சினிமா. அதனால தான் சேரனுடைய மாயக்கண்ணாடிங்கிற திரைப்படத்தில் சினிமாவோடைய தாக்கத்தை அழகாக சொல்லியிருப்பார் இயக்குனர் சேரன். இது ஒரு சத்திய சோதனையில் இன்னொரு பகுதி. சரி, முதுமை காலத்தை நீங்கள் எப்படி சார் வாழுறீங்க, வருமானம் இல்லாமல் சோத்துக்கு டிங்கடிக்கிறீங்களா, என்ன பண்ணுறீங்களான்னு கேட்டிங்கன்னா, மாதம் நிறையா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் எனக்கு பணம் க வரும்படி என்னுடைய இளமை காலங்களில் உழைச்சி அது மூலமாக ஒரு நிரந்தர வருமானம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். என்னுடைய மைத்துன் வந்து அமெரிக்காவில் இருக்கார். அவருக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்குது எங்கள் ஐயப்பன் தாங்கல் போரூரில். அதை வந்து மூணாயிரம் ரூபாய் மெயின்டெனன்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் தங்கிக்கிங்க, வீடை நல்லா பார்த்துங்கன்னு எனக்கு கொடுத்துருக்காரு. ஆக பன்னெண்டாயிரம் ரூபாயில் மூணாயிரம் ரூபாய் போக ஒன்பதாயிரம் ரூபாய் எனக்கு நிலையாக கிடைக்கும். அந்த ஒன்பதாயிரம் ரூபாயில் அரிசி, பருப்பு, பால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே நான், என் மனைவி, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் வாழ்ந்துட்டு வரோம். எந்த கெட்ட பழக்கம் கிடையாது, சிகரெட்டு, தண்ணி எதுவும் கிடையாது. அந்த ஒன்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே சுருக்கமாக வாழ்ந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா வருமானம் டிஸ்கஷனே எங்கேயா போனால் உண்டு. இதுதாங்க என் வாழ்வியல் சத்திய சோதனை பார்ட் ஒன்னில். பார்ட் டூவை நாளைக்கு சொல்கிறேன்.